உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான கொத்தமல்லி ஊறுகாய் அண்ட் தொக்கு. நீங்கள் என்ன நேம் வேணுமோ அந்த நேம் வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் க செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பசங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு நம்மளால் சமைக்க முடியாத அன்றைக்கி நம்ம இதையே நம்ம போட்டு கட்டி கொடுக்கலாம். மினிமம் வந்து ஒரு டென் டேஸ் டூ வீக்ஸ் கூட வரும். நம்ம வச்சுக்கிற விதத்தில் இருக்குது. நம்ம அதை நல்லா காய வச்சு வச்சோன்னா, பாதுகாப்பாக வச்சோன்னா ஒரு நல்ல ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். இதை சமைச்சு கூட கூட நம்ம கொஞ்சமாக இது பண்ணி வச்சுக்கலாம். கொத்தமல்லி வந்து நல்லா டிஷ்யூ பேப்பர் போட்டு நல்லா ரெண்டு கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி டிஷ்யூ பேப்பர் போட்டு நல்லா ஆற வச்சுருக்கேன். அந்த ஈரம் நல்லா ட்ரை ஆகணுங்க, கொஞ்சம் நேரம் ஆகும். அது நல்லா டிஷ்யூ பேப்பர் போட்டிங்கன்னா வந்துடும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இது நான் இன்னொரு ஊறுகாக்கும் அரைச்சேன். மூணு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதுதான் கணக்கு. இதை நான் இன்னொன்றுக்கு அரைச்சிருக்கேன். பத பத்து பதினஞ்சு காஞ்ச மிளகா, இதையும் நல்லா போட்டு வறுத்து அரைச்சிக்கோங்க. நல்லா அந்த கடுகு வந்து வெடிக்கணும். அந்த பதம் வந்ததும் இதை ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. இதுலேருந்து நம்ம போட போகிறது வந்து ஒரு ஸ்பூன் தான். அரைச்ச தூள்லேருந்து ஒரு ஸ்பூன் தான் போடணும். இது ஃபுல்லுமே இந்த இதுக்கு ரெண்டு கட்டுக்கு கிடையாது. இது நல்லா ஆறட்டும். கொஞ்சமாக புளி வந்து இந்த நார் வேஸ்டேஜ் எல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த புளி பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றாமல் எண்ணெய், அதாவது தண்ணி எண்ணெய் எதுவுமே இல்லாமல் இதை நம்ம அப்படியே வந்து வாட்டி வேக வைக்கிறோம். நல்லா வாட்டி எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் அரைக்கும் போது நல்லா எல்லாம் அரைக்க முடியாது நம்மளால். இது வந்து இந்த வாட்டுறதுலையே அதில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்ந்து அது கொஞ்சம் ஒரு லெவலுக்கு பாயில் ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா, இன்னமும் கூட நீங்கள் நல்லா சுருங்க வைக்க சொ இன்னும் நல்லா கொஞ்சம் வற்ற வச்சு பண்ணலாம். நான் நிறைய காம்பு நிறைய போட்டிருக்கேன். நான் அப்படியே வெறும் வேரை மட்டும் எடுத்துகிட்டு மற்ற ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப நல்லது அது. தண்டு வந்து அவ்வளோ நல்லது, கொத்தமல்லி தண்டு. நீங்கள் வேணும்னா வெறும் இலை மட்டும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம் அது. ஆனால் இப்படி செஞ்சிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதோட வந்து அந்த புளியையும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலரிடலாம். புளி வந்து நீங்கள் வேக வைக்கவோ கரைக்கவோ தேவையில்லை. நல்லா க்ளீனாக இருக்கிற புளியாக இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டுருங்க. இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு ஓட்டிடுங்க. ஓட்டிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் இந்த பவுடரையும் இதோட போட்டு மொத்தமாக கலக்கிடுங்க. நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுங்க. நல்லா ஃபைன், நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா ஓரளவுக்கு, ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். ஏன்னா டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு மையாக அரைச்சிட்டா நல்லா இருக்காது. இப்போ நம்ம ஆயில் போட்டு இதை நம்ம தாளிச்சிக்கலாம்.
நீங்கள் இதில் வந்து கொஞ்சமாக செய்ய போகிறீங்க, ஒரே நாளில் காலியாக போகுதுன்னா கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. நம்ம ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் சே சேர்க்க வேண்டாம், ஏன்னா அது சேர்த்தா ஊசி போயிடும். நல்லா அதே மாதிரி கருவேப்பிலை நல்லா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நான் அதில் வந்து வெறும் கொத்தமல்லி மட்டும் போடல, கருவேப்பிலையும் சேர்த்து தான் நான் அதில் செஞ்சேன். ஏன்னா கருவேப்பிலை எதுலலாம் சேர்க்க முடியுமோ அரைக்க முடியுமோ நான் அதிலலாம் சேர்த்து அரைச்சிருவேன். ஏன்னா எல்லாம் எங்கள் வீ ஏன்னா நம்ம வீட்டில் அதை ஃபுல்லாக ஒதுக்கிடுவாங்க. ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. இன்னொரு ஊறுகாய் ரெசிபியும் போட்டிருக்கேன், சேம் மெத்தடு தான், ஆனால் இது கொஞ்சம் மட்டும் மாறுபடும். கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம், கொஞ்சமாக, ரொம்பலாம் வேண்டாம். ஏன்னா அப்போ தான் அந்த இது வந்து நம்ம ரைஸில் எடுப்போம் மோஸ்ட்லி, அதனால் வந்து அந்த இது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஃப்ளேவர் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா போதும், ரெண்டு கட்டுக்கு அது போதும். நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம சேர்த்து இதோட தாளிச்சிக்கலாம். ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் காஷ்மீர் சில்லி எது இருக்கோ போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சு. நம்ம இதை நல்லா போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றினேன். எதுனா அப்போ தான் இந்த மொத்த இதோடு சேர்த்து அந்த கொத்தமல்லி நல்லா கலந்துரும், ஒன்று பட கலரணும். அதனால் சும்மா கொஞ்சோண்டு தண்ணி, அப்புறம் எண்ணெயை ஊற்றி நம்ம கலக்கிக்கலாம். இதில் மட்டும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா பிடிக்கும். ஏன்னா நம்ம ரைஸ் கலருவோம் இல்லையா, ரைஸ் கலர்றதுக்காக யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் இது நல்லா கூழுக்கு மற்றதுக்கு தொட்டுக்கும் வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு இட்லிக்கு எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எப்போவுமே இந்த மாதிரி ஐட்டம் நம்ம கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வச்சுக்கணுன்னா என்ன பண்ணுங்கள், ஒரு லிமிட் செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டு மிச்சத்தை ஃப்யூசரில் போட்டுருங்க. ஃப்யூசரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஒரு நாள் வெளியே எடுத்து வச்சு இப்போதைக்கு தேவையான அளவை எடுத்து வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். மற்ற ஊறுகாய் மாதிரி டக்குன்னு இது கொஞ்சம் முடியாது தான். ஏன்னா இது வந்து இது உங்களுக்கு ரெடியாகவே கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம மற்றதை தாளித்து கொட்டிட்டோன்னா கிளறினதுமே ஒரு ஒரு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இது மட்டும் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் இப்போ உள்ளே ஊற்றிருக்க எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது உள்ளே இன்னும் எண்ணெயை வாங்கிக்கிட்டு தான் இருக்குது. எண்ணெய் ஊற்ற ஊற்ற உள்ளே வலிச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ தெரியுது நல்லா அல்வா மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த லெவலுக்கு வரணும். ஆக்சுவலாக இது எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. உங்களுக்கு வீடியோ ஃபாஸ்ட்னால நான் காமிச்சிருக்கேன். நல்லா எண்ணெய் மிதக்கணும். சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா நானே இது ஃபஸ்ட் டைம் பண்ணேன். அம்மா சொல்லி கொடுத்து ஃபஸ்ட் டைம் பண்ணேன். ரொம்ப நல்லா வந்தது. இது வந்து என் பாட்டியோட ரெசிபி. இது இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.